ஆலங்குளம் பேரூராட்சியில் 3வது வார்டு மற்றும் 8வது வார்டில் அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணிக்கு ஆதரவாக வீடு வீடாக வாக்கு சேகரிப்பு. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணிக்கு ஆதரவாக ஆலங்குளம் பேரூர் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பு பணி நடைபெற்று வருகின்றது. ஆலங்குளம் பேரூராட்சி 3வது வார்டு மற்றும் 8வது வார்டில் அதிமுக நகர செயலாளர் KP Subramanian தலைமையில் அம்மா பேரவை செயலாளர் தனபால், மாவட்ட பிரதிநிதி தேவதாஸ், இளைஞரணி செயலாளர் KP Kumaran முன்னிலையில் அதிமுக நிர்வாகிகள் KS Chockalingam, SA Duraipandi, TM Duraipandi, KA Selvam, TS Kuyilarasan, Sumo Suriyan, TP Rajendran, MV Chellappa மற்றும் மகளிரணி நிர்வாகிகள், பெண்கள் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். தமிழக முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டங்களை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர்.